Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kanava meen வச்சு ஒரு கிரேவி வந்து பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இதை நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி ரொம்ப வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அந்த மீன்லேயே இருந்து வர தண்ணி வரும். அதனால் நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றினாலே அதில் இருக்க தண்ணி வச்சு நீங்கள் வந்து ரொம்ப கிரேவியாக கூட நீங்கள் வந்து ஃப்ரை மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் வந்து மட்டன் குழம்பு மாதிரி பண்ணியிருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் இது வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. இது வந்து மீன் அப்படின்னாலுமே முள்ளே இருக்காது, நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அதனால் குழந்தைங்களுக்குமே நீங்கள் கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். கை கால் வலி அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது வந்து ரொம்பவே நல்லது. கடுகு போட்டோம், அது கூடவே நான் வந்து சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அடுத்தது இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் ரெண்டுமே நல்லா போட்டு வதக்குங்க. ஆனியனும் வந்து நான் குட்டி வெங்காயம் இருந்ததுனால சின்ன வெங்காயமே நிறைய போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கடமா மீனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ஈஸி. அந்த கருப்பாக இருக்கும் அது மேலே, அதை மட்டும் எடுங்க. தலையை கிள்ளிட்டு கண் வேணும்னா கண்ணும் சேர்த்து வைக்கோங்க. இல்லை கண் எனக்கு வேண்டாம் அப்படின்னா கண்ணையும் சேர்த்து தூர போட்டுட்டு இந்த கா கால் மாதிரி இருக்குல்ல அதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் அந்த கருப்பாக இருக்கும் அதெல்லாம் வந்து எடுத்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. ரெண்டாக பிச்சிடணும், தலையும் உடம்பையும் தனியாக பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு உங்களுக்கு எவ்வளோ என்னென்ன சைஸஸில் வேணுமோ நீங்கள் அந்த சைஸஸ் வந்து நீங்கள் நறுக்கி குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஆனியன்லாம் நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் த தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி வந்து நறுக்கி வச்சுருந்தேன். அது போக கொஞ்சம் வந்து நான் வந்து பேஸ்ட் வச்சுருக்கிறேன். எப்படின்னா ஆனியன் கொஞ்சம், தக்காளி, சோம்பு அதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஆனியன்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டு ப்ளஸ் தக்காளி நறுக்குனது இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன் பை ஒன் நறுக்கிட்டு தேவையான அளவு பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் அரைக்கும் போதே மிளகு போட்டுக்கிட்டேன். அதனால் மிளகுத்தூள் வேணும் அப்படின்னா பெப்பர் கொஞ்சம் போ ஆட் பண்ணிக்கோங்க. மஸ் நம்ம குழம்புக்கு போடுற மசாலா இப்போ இல்லை நீங்கள் வந்து கறி குழம்பு மாதிரி வைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான க கரம் மசாலா, மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்து அதை போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டக்குன்னு வந்து வெந்துடும். நீங்கள் திரும்ப வேக வைக்கணும் அப்படிலாம் இல்லை. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டாலே அந்த வாசனை எதுவுமே இருக்காது, ஸ்மெல்லெல்லாம் வராது, மீன் ஸ்மெல்லு அந்த மாதிரிலாம் வராது. இது வந்து நீங்கள் புளிலாம் சேர்க்க தேவை கிடையாது. கறி குழம்பு மாதிரி வைங்க, இல்லை தக்காளி தொக்கு மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப இன்னும் உங்களுக்கு வந்து ஃப்ரையாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் நம்ம கூட்டு மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மீன்லேயே தண்ணி வந்து சுரக்கும். அதுவே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நல்ல கிரேவி பதத்துக்கு வந்துடும். இது ரொம்ப ட்ரையாக கிரேவி மாதிரி இருக்கும். நீங்கள் கூட்டு மாதிரி வச்சு கூட நீங்கள் ரசம் வச்சு இது தொக்கா கூட வச்சு நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து வெந்துடும் இது மீன். அதுக்கப்புறம் அதுவே வந்து சுருண்டு வந்துடும், கறி மாதிரி வந்து அதுவே சுருண்டு வந்துடும். அதனால் ரொம்பவே சுலபம். அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸி, நம்ம சாப்பிட்றதுக்குமே. தனியாக நம்ம வந்து மீன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, முள் இருக்கும் அப்படின்னு. இதில் முள் இல்லை, அதனால் ஹெல்த்தியும் கூட. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா, இந்த கனவா மீன் கிரேவி வந்து நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி ச சைடிஷ் இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கும் நம்ம சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துக்கும் கூட சாப்பிட்டுக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.